கல்வி நிறுவனங்களுக்கு சிறுபான்மையின அந்தஸ்து வழங்குவது தொடர்பான வலைதளத்தை அமைச்சர் செஞ்சி கே எஸ் மஸ்தான் தொடங்கி வைத்தார். சென்னை தலைமைச் செயலகத்தில் சிறுபான்மையினர் நலத்துறை சார்பில் கல்வி நிறுவனங்களுக்கு சிறுபான்மையின அந்தஸ்து வழங்குவது தொடர்பான வலைதளத்தை சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழ் நலத்துறை அமைச்சர் செஞ்சி கே எஸ் மஸ்தான் தொடங்கி வைத்தார். பின்பு அமைச்சர் மஸ்தான் பேசும்போது, கல்வி நிறுவனம் நடத்தும் சிறுபான்மையினர் அதற்கான சான்றிதழ் பெறுவதை சுலபமாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள் என்றும், முதல்வரின் வழிகாட்டுதலின்படி அதற்கான இணையதளம் தொடங்கப்பட்டுள்ளது என்றும், இனிமேல் சிறுபான்மையினர் கல்வி நிறுவனங்கள் நடத்துவது எளிமையாக்கப்பட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்தார்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒரு ஆலோசனை கூட்டத்தை நடத்தி இந்த இதற்கு ஒரு தீர்வு காண வேண்டும் என்பதற்காக தான் இன்றைக்கு இந்த இணையதளம் துவக்கப்பட்டுள்ளது. இனி பள்ளிகள், சிறுபான்மை மக்கள் பள்ளிகள் நடத்துவது, கல்லூரிகள் நடத்துவதை எளிதாக்கின்ற வகையில் அவர்கள் இணையதளத்தில் பதிவு செய்து அந்த சான்றை பெற்றுக்கொள்ளலாம் என்பதுதான் இதனுடைய நோக்கம். இந்த நோக்கத்தை நிறைவேற்றி கொடுத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு சிறுபான்மை நலத்துறை சார்பாகவும் மக்கள் சார்பாகவும் பாராட்டுதலையும் நன்றியும் தெரிவித்துக் கொள்கிறேன்.